siragadikka aasai upcoming எபிசோடுக்காக அதிரடியான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி ஏழு டு பன்னெண்டு ஜூலைன்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோல என்ன காட்டியிருக்காங்கன்னா, நமக்கெல்லாம் தெரியும் அருண் சீதாவுக்கு இப்போ கல்யாணம் நடக்குது. இப்போ கல்யாண மண்டபத்தில் பார்த்தோம்னா செல்வம் வந்து முத்துக்கிட்ட நீ அதாவது எப்படியோ போலீஸே உங்கள் சீதாவுக்கு மாப்பிள்ளை ஆயிட்டாங்க அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மண்டபத்துக்குள்ளார பார்த்தோம் அப்படின்னா அருணுக்கு இது ரெண்டாவது கல்யாணம் அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் முத்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அடுத்து கோவப்பட்டு பார்த்தா நேராக வந்து மாப்பிள்ளையை வந்து எழுப்பி அருணை நிறுத்துறாரு. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இப்போ அருண்கிட்ட கேட்கும்போது அருண் வந்து ஆமாம் இது எனக்கு ரெண்டாவது கல்யாணம், ரெண்டாவது முதல் கல்யாணமும் சீதா கூட தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது கூட இருக்க அவங்க ஃப்ரெண்டு வந்து நான் தான் சாட்சி கையெழுத்து போட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா சா சீதாவுக்கு சாட்சி கையெழுத்துட்டு போட்டதே அவங்க அக்கா மீனா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அப்படியே எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. மீனா வந்து முத்துக்கிட்ட பேச வராங்க. முத்து ரொம்ப கோவத்தோட ஏய் அப்படிங்கிறாரு. அதோட ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. இதில் முத்து மேலே என்ன தப்பு இருக்குது, மீனா மேலே என்ன தப்பு இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த விஷயத்தை எப்படி அடுத்து கதையாக கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிற பெரிய ஒரு எதிர்பார்ப்பை தான் ஏற்படுத்தியிருக்காங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஆனால் இப்போ வந்து தப்பு பண்ணது யார், எதனால் என் சூழ்நிலையில் தப்பு பண்ணாங்க அப்படிங்கிறதான் அடுத்து சுவாரஸ்யமாக இருக்க போது தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.